Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி வந்து நம்ம கிரிக்கெட் டெல்லி அணியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, சவுதி அரேபியாவில் உள்ள ஜெட்டா நகரத்தில் ஐபிஎல் மெகா ஏலம் ரெண்டு நாட்கள் நடைபெற்றது. ஒவ்வொரு அணியும் வீரர்கள் போட்டி போட்டு வாங்கியது. இந்நிலையில் டெல்லி அணியின் கேப்டனாக இருந்த ரிஷப் பண்டை லக்னோ அணி வாங்கியது. இதைத் தொடர்ந்து லக்னோ அணி லக்னோ அணி கேப்டனாக இருந்த கே எல் ராகுலை டெல்லி அணி வாங்கியது. இதன் காரணமாக டெல்லி அணியின் கேப்டன் யார் என்று கேள்வி எழுந்தது. மேலும் இதன் தொடர்பாக அந்த அணியின் உரிமையாளர்களில் ஒருவரான பாரத் ஜிண்டால் கூறும்போது, டெல்லி அணியின் கேப்டனாக அக்சர் படேல் மற்றும் கே எல் ராகுல் இருவருமே செயல்படுவார்கள் என்று கூறியுள்ளார். இந்த மாதிரியான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.